அகநானூறு பாடல். பாலை புள்ளியின் வேங்கடமும் காதலியின் குணமும். திணை: பாலை. துறை: தலைமகன் இடைச் சுரத்துத் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: கல்லாடனார். பாடப்பட்டவர்: தலைமகன் தன் நெஞ்சிற்கு. வலம் சுரி மராஅத்துச் சுரம் கமழ் புது வீச். சுரி ஆர் உளை தலை பொலியச் சூடி. கரை அடி மடப்பிடி கானத்து அலற. களிற்றுக் கன்று ஒழித்த உவகையர் கலி சிறந்து. கருங் கால் மராஅத்துக் கொழுங் கொம்பு பிளந்து. பெரும் பொலி வெண் நார் அழுந்துபடப் பூட்டி. நெடுங் கொடி நுடங்கும் நியம மூதூர். நறவு நொடை நல்இல் புதவு முதற் பிணிக்கும். கல்லா இளையர் பெருமகன் புல்லி. வியன் தலை நல் நாட்டு வேங்கடம் கழியினும். சேயர் என்னாது அன்பு மிகு கடை. எய்த வந்தனவால் தாமே நெய்தல். கூம்பு விடு நிகர் மலர் அன்ன. ஏந்து எழில் மழைக் கண் எம் காதலி குணனே. சுழன்று இருக்கும் மராவின் நறுமணம் வீசும் புதிய மலர்களை சுருண்ட பிடரி மயிரில் சூடி, கரிய கால்களையுடைய இளைய பெண் யானை காட்டில் அலறும்படி, யானைக்கன்றை கொன்ற மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்து, கரிய அடிமரத்தையுடைய மராவின் கொழுத்த கிளையைப் பிளந்து, பெரிய பொளிந்த வெண்மையான நாரை அழுந்தும்படி கட்டி, நீண்ட கொடிகள் அசையும் கடைத்தெருக்கள் உள்ள பழைய ஊரில் கள் விற்கும் நல்ல வீட்டின் கதவு முதலாகப் பிணிக்கும் கல்வி கற்காத இளைஞர்களின் தலைவன் புள்ளியின் அகன்ற தலையுடைய நல்ல நாடான வேங்கடத்தைக் கடந்தாலும் தூரத்தில் இருக்கிறார் என்று எண்ணாமல் அன்பு மிகுதியால் தேடி வந்தன அவளே. நெய்தல் மலரின் அரும்பு மலர்ந்தது போன்ற எடுப்பான அழகும் குளிர்ச்சியுமான கண்களை உடைய எம் காதலியின் குணங்கள். புள்ளியின் வேங்கட நாட்டின் பெருமையை சொல்லும் பாடல் இது. காதலியைப் பிரிந்த தலைவன் அவளின் குணங்களை எண்ணி ஏங்குகிறான். வளம் நிறைந்த அந்த நாட்டின் அழகையும் அங்குள்ள மக்களின் வீரத்தையும் காதலியின் நெய்தல் மலர் போன்ற கண்களையும் நினைத்து வருந்துகிறான். தன்னை விட்டு தூரம் சென்றாலும் என் காதலி என் மீது அன்பு கொண்டவள் என்று தலைவன் கூறுகிறான். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.